அது தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும், நல்ல வாக்கு கொடுக்கணும். விடுமா அஞ்சு ஆறு நாலு எதுவாக இருந்தாலும் என் தாய் வந்து பேசணும். சத்தியவாக்கு விட்டு விட்டு வரணும். எங்கள் அம்மா அந்த உள்ளத்தில் உள்ளதை அப்படியே சொல்லி என் தாய் வெற்றியை கொடுக்கணும். பத்து சரி தாய், என்னை பெற்ற ஆத்தா ஏழைக்கு இறங்கி வாங்க. கூட்டம் கூடி வார்த்த மாதிரி தாயி அம்மா கருவறைக்கு காட்சியாக வரணும். தாய் சரி தாயி, எங்கே தாத்தா சாமி? மனசில் எப்போவுமே ஒரு காயம் இருந்துக்கிட்டு நேர் வாழ்க்கையே போக முடியல, கோணிக்கிட்டே போகுது.
ஆமா.
ஏன் கோணிக்கிட்டே போகுது? ஆத்தா ஈஸ்வரி தாயி ஒன்னி நம்புற மாதிரி விட்டு விளாசியிருக்காங்களே. கையெடுத்து கும்பிட்ற எங்களை விட்டுருங்கன்னு சொல்லிட்டீங்க, உண்மையா?
ஆமா.
இங்கே இருக்குங்க அந்த வராதுடா.
ஆமாக்கா. ம். கும்பிடுறாரு.
ம் தெரியுதா?
ம்.
அப்படி இந்த கை விரல் புறான் தெரியுதா?
ஆமாக்கா. ஆ. அப்படியே அந்த இப்படி கும்பிடுறீங்கல்ல, அது அப்படியே தெரியுது.
கர ம் கரை படிஞ்சு போய் கிடக்கு பூராமே காயம்.
நிறையா ஆ.
சரி தாயி, உடம்புலையோ வாழ்க்கையிலையோ மனசுல எதுவுமே இல்லை. நம்ம சொல்லுவோம்ல, சத்தே இல்லாமல் சும்மா அடக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லணும், அது மாதிரி இருக்கா நிலைமை.
அப்படியே இருக்குது.
அது மாதிரி இருக்கா நிலைமை. ரணவலி நெஞ்சில் இந்தா இருக்கு. நான் பார்த்துட்டே சொல்கிறேன். தாய் சரி தாயி அப்படியே இருக்குது, சத்தே இல்லாமல் போச்சு. இந்தா காணோம், கட் பண்ணியாச்சு. எங்கே முடிய காணுமே, கிள்ளி எறிஞ்சா ஏத்தா நீங்கள் தான் சொல்லணும். அம்மா எங்கே சாமியெல்லாம் ஆடவே காணோம். தூங்கிட்டீங்களா? எழுந்திரிச்சு வாங்க. உங்களைத்தையும் நம்பியிருக்காங்க, நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க. வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு தான் பாதகம் நினைக்கிறாங்க.
ஆமா.
என்னங்கண்ணே?
சாமியெல்லாம் வீட்டில் இல்லை, இல்லாம தானே ஆட்டி படைக்குது.
இல்லை, ஒரு வெத்தலை இம்பூட்டு வெத்தலையில் ஒரு வெத்தலை கூட ஒடியாரலையே சாமி.
சாமியெல்லாம் இல்லைம்மா, பேய் தான் அந்த இடத்து மாதிரி ஒரு வாரமாக அப்படியே எங்களை ஆட்டி படைக்குதுமா.
ஓ அது என்ன ஒரு வெத்தலைக்கு வரலையே. ம் எல்லாத்தையும் இருக்காங்கல்ல.
என்னானே தெரியல.
சிகப்பு சிகப்பா தெரியுதா?
ஆ.
ஆமா.
தெரியுதானே? சிகப்பா தெரியுதா? இப்படி இருந்தா இப்படி இருந்தா எப்படி? ஏன் ஆத்தா இருக்கிற இடத்துல ஏன் அப்படி? ஏத்தா இந்த ஒரு பத்து நிமிஷம் கையில் வச்சுருங்க. அம்மா கும்பிட்டு வணங்கி அம்மாவை நினச்சி வச்சுருங்க. அதில் இருக்க சக்தி பூரா எனக்கு வரணும் தான்னு சொல்லி வச்சுருங்க.
மேலே பூரா அழிஞ்சு போய் நிற்கிது. கோபுரம் காட்டணும்ல, கோபுரம் அழிஞ்சு போய் நிற்கிது. கோபுரம் அழியக்கூடாது. அத்தா ஈஸ்வரி தாய், என் மகன் மகளுக்கு நிம்மதியை கொடுமா தாயத்தா. தாத்தா ஈஸ்வரி, உன் இடத்துக்கு வந்தவளே நல்லா இருக்கணுன்ற பேரை வாங்கி கொடுக்கணும் இந்த மகளுக்கு தாயி. என்னை பெற்ற ஆத்தா நத்தது மாதிரி தாயி நில்லு. யாரா என்ன பண்ணி வச்சிருந்தாலும் தெய்வம் வந்து அவளுக்கு கட்டுப்பட்டு நிற்கணும். என் அம்மாவும் போய் அந்த வாசலில் நிற்கணும். இப்போத்தே ஓரளவுக்கு நிற்கிறாங்க. முதத்தூருக்கு எப்படி இருந்தாங்க?
ம்.
அந்தல சந்தல சரி ஏத்தா, உன்னை நம்பி வந்த பிள்ளைகள் நீ வாழ வச்சு காட்டணும் தான். அதே உன்னுடைய சக்தி தாயி.